Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த அருமையான நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 4வது வசனம். இதில் இயேசு கிறிஸ்துவனுடைய மலை பிரசங்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இந்த உலக வாழ்க்கை துயரம் நிறைந்ததாக இருக்கிறது, துன்பம் நிறைந்ததாக இருக்கிறது, துக்கம் நிறைந்ததாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மெய்யான ஆறுதலையும் மெய்யான சமாதானத்தையும் நமக்கு தந்து நடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று பார்க்கிறோம். இந்த நல்ல காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த காரியங்களை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. துயரம் நிறைந்த சூழ்நிலைகளிலே மெய்யான ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்து நம்மை நடத்தி இருக்கிறார். ஏன் பக்தர்கள் பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் அவ்விதமாகவே செய்திருக்கிறார். நாம் சங்கீத புத்தகத்திலே 86வது சங்கீதம் 7வது வசனத்தை படிக்கும்போது பக்தன் சொல்கிறான், நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். நாம் துயரப்படுகிற நாளில் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன். நான் யாரிடத்தில் போவேன்? என் வாழ்க்கையில் துயரமும் துன்பமும் என்னை சூழ்ந்து கொள்ளும்போது நான் என்னை ரட்சித்த என் தேவனிடத்தில் தான் போக முடியும். என்னை ரட்சித்த என் தேவனிடத்தில் தான் நான் போவேன். அவர் என்னை தாங்குவார், தப்புவிப்பார், என்னை அரவணைப்பார், என்னை தம்மோடு காத்துக்கொள்வார், நிறுத்திக் கொள்வார், எனக்கு ஒத்தாசை செய்வார், எனக்கு துணை செய்வார். இன்னும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறான். 2 கொரிந்தியர் நிரூபம் முதல் அதிகாரத்தில் 14வது வசனத்தில் சொல்கிறார், தேவனால் எங்களுக்கு அருளப்படும் ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். எதற்காக தெரியுமா? எந்த உபத்திரவத்திலேயும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்யும்படி அவர் எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
நாங்கள் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளில் மெய்யான விடுதலையும் சமாதானத்தையும் தந்து நம்மை வழிநடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்முடைய பிள்ளைகளையும் ஆமாம், இந்த வேளையில் பாருங்க, கர்த்தர் தாங்குவார், தப்புவிப்பார், நடத்துவார். நீங்கள் படுகிற சகல துயரங்களிலிருந்து உங்களுக்கு ஆறுதலை தருவார். ஆகவே தைரியமாயிருங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிப்போம். உன்னதத்தின் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஆறுதலின் தேவனாயிருக்கிறீர். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் கர்த்தாவே, உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுவதாக என்று பக்தன் ஜெபிக்கிறான். இந்த காலை நேரத்தில் அவ்விதமாக என் ஆண்டவராலே உண்டாகிற ஆறுதலும் சமாதானமும் உம்முடைய பிள்ளைகளை தேற்றி அரவணைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும், அதிசயமான காரியங்களை செய்யும். கர்த்தர் கூட இரும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.